ளுடைய வாழ்க்கையிலே உங்களுக்குள்ள நடக்கிறத சாட்சியா பார்க்க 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 இந்த நெகட்டிவ் ஃபீட்பேக் லூப் அழிஞ்சிட்டே வந்து பிரைன் தன்னைத்தானே ரீவைரிங் பண்ணிக்கிற அந்த சக்தி உள்ளார் மறுசீரமைப்பு நடந்து ஃப்ரெஷா இருக்கும் அதுதான் இன்ட்யூஷன் சுத்த புத்தின்னு சொல்றாங்க நியுரோபிளாஸ்டிசிட்டி ன்னு சொல்வாங்க அப்பமா மூணு வார்த்தைகளை யூஸ் பண்ண முதல்ல நியூரல் ப்ரடிக்ஷன் எரர் ஒன்று ரெண்டாவது அந்த நியூரல் ப்ரடிக்ஷன் எரரில் நெகட்டிவ் ஃபீட்பேக் லூப் இப்போ மூணாவது ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறேன் நியூரோ பிளாஸ்டிசிட்டி நியூரோ பிளாஸ்டிசிட்டினா என்னன்னா உங்கள் மூளையோட அற்புதமான ஒரு சக்தி அதாவது உங்கள் வாழ்நாள் முழுவதையும் புதிய நரம்பு இணைப்புகள் மற்றும் பாதைகள் சினாப்சஸ் அண்ட் நியூரல் பாத்வேஸை உருவாக்கி தன்னைத்தானே மறுசீரமைத்து கொண்டு இதனால தான் ஏதாவது ஹர்டானா காயம்பட்டா நோய் இருந்தா நான் சொல்றது ஃபிசிக்கலாக மட்டும் இல்லை மென்டலாக கூட என்ன நடந்தாலும் அது தன்னை தானே மீட்டெடுத்து வாழ்க்கையை புதுசாக கட்டி அமைச்சிக்க இந்த சக்தி நம்ம பிரெயினுக்கு இருக்கு அதுதான் நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்கிறோம் நல்லா புரிச்சுக்கோங்க நீங்கள் உங்களுக்குள்ள நடக்கிறத அத்தனையும் சாட்சியாக பார்க்க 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 இந்த நியூரோப்ளாஸ்டிசிட்டியோட லெவல் மிக அதிகமாகி எப்பேற்பட்ட பெருந்துக்கம் வந்தாலும் பெரும் காயம் பட்டாலும் பத்து நிமிஷத்தில் அதுலேருந்து வெளியில் வந்துருவீங்க ஏன்னா பிரெய்னால இம்மீடியட்டாக ரீவயர் பண்ணிட்டு இம்மீடியட்டாக தன்னைத்தானே சரி பண்ணிட்டு திரும்ப தன்னுடைய கான்சியஸ்னஸ் வந்துட முடியும் தன்னைத்தானே ரீவயர் பண்ணிக்க முடியும் நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த ஒரு சத்தியத்தை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தியுங்க சில பேர் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய அடி வாங்கினாலும் சும்மா பத்து நிமிஷத்துல திரும்ப பேலன்ஸ் ஆயிடுவாங்க அடுத்து என்ன நடக்கணுமோ அதை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க சில பேர் ஒரு சாதாரண விஷயம் ரொம்ப சாதாரண விஷயம் கேர்ள் ஃப்ரெண்ட் பிரேக்கப் பண்ணிட்டு போனதுல கூட இருக்காது யாரோ ஒரு இன்னொரு ஹேண்ட்ஸமான ஒரு பாயோட ரீலுக்கு லைக் போட்டு வச்சிருக்கோம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு இவன் அது பிரேக்கா பாய் அதுக்கப்புறம் இவன் அனாதையாக இருக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரி இதனால அவன் அப்படியே டிப்ரெஷனுக்கு போற மாதிரி கற்பனை பண்ணி பண்ணி கடைசியில் டிப்ரெஷனுக்கு போய் அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு இவனுக்கு இவன் டிப்ரெஷனுக்கு போய் டிப்ரெஷன்லேயே இருக்கிறதுனால எக்ஸைட்டடாக ஒரு எனர்ஜெட்டிக்காக இல்லாதனால அந்த கேள் ஃப்ரெண்ட் உண்மையிலேயே பிரேப் பண்ணிட்டு போயிடும் ஒரு சிறு விஷயங்கள் கூட இது வந்து அதே மாதிரி பெண்களுக்கும் சொல்லலாம் சிறு விஷயங்களுக்கு கூட அப்படியே உடஞ்சி போயிட்டு ரெக்யூப் ஆகாம இருக்கிறதுக்கும் எவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்தாலும் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு லெஃப்ட் ஹேண்ட் கூட லெஃப்ட் ஐல டீல் பண்ணிட்டு போய்கிட்டே இருந்து தன்னைத்தானே உடனடியாக மீட்டு எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு போற பிரெயினுக்கும் இருக்கிற ஒரே டிஃபரன்ஸ் இதுக்கான காரணம் இந்த பிரெயின்ஸ் எக்ஸ்ட்ராடினரி எபிலிட்டி டு பை ஃபார்மிங் நியூ நியூரல் நியூரல் கனெக்ஷன் அண்ட் அண்ட் பாத்வேஸ் பாத்வேஸ் த்ரூ அவுட் லைஃப் ஆர் டிசீஸ் நாட் ஜஸ்ட் பிசிக்கல் ஈவன் மென்டல் எமோஷனல் இட்ஸ் இன்டர்னல் இன் ரெஸ்பான்ஸ் டு எக்ஸ்பீரியன்சஸ் லேர்னிங் நியூ ஸ்கில்ஸ் ஆர் ஓவர் கமிங் நியூரலாஜிக்கல் டேமேஜ் ஆர் ஃபங்க்ஷனல் அண்ட் ஃபங்க்ஷனல் ப்ராசஸ் ஃபார் க்ரோத் மெமரி ஃபங்க்ஷனல் ரிகவரி த தாட்ஸ் எமோஷன்ஸ் அண்ட் ஹேபிட்ஸ்லி நர்ச்சர்ஸ் நியூரல் பாத்வேஸ் திஸ் இஸ் நியூரோ பிளாஸ்டிசிட்டி நாம் தொடர்ந்து என்கரேஜ் பண்ணுற எண்ணங்கள் உணர்வுகள் பழக்கங்கள் இவைகள்தான் மூளையின் நரம்பு பாதைகளை வடிவமைத்து நியூரோ பாசிட்டிவாக மெயின்டைன் பண்ணது நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த ஹை நியூரோபிளாஸ்டிசிட்டிய இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா அதாவது தன்னைத்தானே பிரெயின் உடனே ரிக்கவர் பண்ணிக்கணும்னு நினைச்சிங்கன்னா இந்த ஒன்னே ஒன்னு செய்யுங்க ஜஸ்ட் இந்த இருபத்தெட்டு நாள் மட்டும் உங்களுக்கு உள்ளும் வெளியும் நடப்பதை சாட்சியாக பார்த்து சாட்சியாக பார்ப்பவனையும் சாட்சியாக பார் இந்த சாட்சி நிலையில் இருந்தீர்களானால் சாட்சி நிலையில் இருக்க துவங்கினீர்களானால் உங்களுடைய மொத்த பிரெய்னும் இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி இன்க்ரீஸ் ஆகி மொத்த பிரெயினும் ரீவயர் ஆகி உங்கள் வாழ்க்கையே மிக பெரிய வெற்றியையும் அடையும் உங்க வாழ்க்கை வேற நிலைமைக்கு போயிடுங்க வேற லெவலுக்கு போயிடுவீங்க இப்போ நான் சொல்றது எல்லாமே வெறும் ஆன்மீக சத்தியம் கிடையாது அறிவியல் பூர்வமான சத்தியம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தஞ்சில் வாஷிங்டன் யூனிவர்சிட்டி செயின்ட் லூயிஸ்ல நானே ஒரு ரிசர்ச் பண்ணேன் அதோட போட்டோஸ் பண்ண காட்டுறேன் பாருங்க டாக்டர் வில்லியம் காலின்ஸ்னு நான் ஒருத்தரை ஹீல் பண்ணும்பொழுது ஒருத்தரை வந்து ஹீலிங் அப்படிங்கிறதும் தீட்சை அப்படிங்கிறதும் சக்தி பாதம் சக்தி பாதம் அப்படிங்கறது ஒண்ணு இல்லை உங்களை சாட்சியாக விஷயம் தெரிஞ்சுக்கோங்க இந்த சாட்சியாக இருக்கிற அந்த கான்ஷியஸ்னஸ் வந்து சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் கிடையாது அதை நாம இன்னொருத்தருக்கு கொடுக்கவும் முடியும் தான் நிரந்தரமாக நிச்சயமாக பரமசாட்சி நிலையிலே நிலை நிற்கும் இந்த சமாதி நிலையிலே நிலை சகஜ சமாதியிலே இருக்கின்ற ஒரு ஞானி அந்த அனுபூதியை யாருக்கு வேணா சக்தி மூலமா கொடுக்க முடியும் நான் அந்த சக்தி பாதத்தின் மூலமா இதை கொடுக்கும் பொழுது என்னுடைய பிரெயினுக்குள்ளேயும் அந்த சக்தி பெறுகிற அந்த நபருடைய பிரெயினுக்குள்ளேயும் என்ன நடக்குதுன்னு டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம் இதை இந்த டாக்குமெண்டையும் வேணா பப்ளிஷ் பண்ணுறேன் சோஷியல் மீடியாவில் போய் படிச்சு பாருங்க டைம் இருக்கும் பொழுது அந்த ஹோல் பிரெயின் ரீவயர் ஆகிறதையும் நான் அதை ஹீல் பண்ணும்போது யாரை ஹீல் பண்றனோ அந்த நபருக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஹீல் பண்ணேன் சக்தி பாதம் கொடுத்தேன் அப்போது இந்த டாக்டர் ரிசர்ச் பண்ணுற டாக்டர் சொல்றாரு அந்த இருபது நிமிஷம் அந்த யார யாருக்கு நான் சக்தி பாதம் கொடுத்தனும் அந்த பர்சனுடைய பிரெய்னு ஒரு ரன் பண்ணுற அத்லட்டிக் விளையாட்டு வீரனோட மூளை போல தொடர்ந்து உயர் அதிர்வின் செயல்பாட்டில் இருந்து ஆயிரக்கணக்கான நரம்புகள் ரீவயர் பண்ணிக்கிட்டு அந்த மூளை மிகுந்த உயர் கான்சியஸ் செயல்பாட்டுக்கு உள்ள வந்தது இது வந்த பிறகு அந்த ஹீல் யாருக்கு சக்திபாரம் கொடுத்தனும் அந்த நபர் அவர் பேர் டேவிட் அவர் டயர்டாலாம் ஆகல ஆனா பயங்கர எனர்ஜிட்டிக் ஆயிட்டு எந்திரிச்சு நடக்கணும்னு விரும்புறாரு சோ ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க நான் இப்ப சொல்றது எல்லாமே அந்த டேவிட் காலின்ஸ் அப்படிங்கிறது இந்த ரிசர்ச் பண்ண டாக்டர் வில்லியம் காலின்ஸோட சொந்த மகன் அவர் இந்த ரிசர்ச் பார்த்து அலண்டுட்டார் இது சாத்தியமா அப்படி அழுந்து புரிஞ்சுக்கோங்க இது சாத்தியம் நான் சொல்வது அனைத்தும் சத்தியம் அந்த பர்சன் யாருக்கு நான் சக்தி பாதம் கொடுத்தோம் அந்த பர்சன் வந்து பத்து வருஷமா பேரலைஸ்டாக இருந்து இ கான் மூ மூவ் பண்ண முடியாது அந்த மாதிரி நிலையில் இருந்தவர் ஆனால் அவருடைய மூளைக்குள் நிகழ்ந்த மாற்றம் அவர் ரீவயர் ஆனது அவருக்கு என்ன அதனால உடல் ரீதியாக மன ரீதியாக நன்மை நடந்ததுன்னா எடுத்து படிச்சு பாருங்க ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள் உங்களுக்குள் நடக்கும் அனைத்தையும் சாட்சியாக இருந்து பார்க்க துவங்கினால் இந்த இருபத்தெட்டு நாளுக்குள்ள உங்க அகத்தை உங்க கண்ட்ரோல் எடுத்துருவீங்கயா உங்க அகத்துக்கு நீங்கள் தலைவனா மாறிடுவீங்க அப்ப ஆகும் இந்த வருஷத்துக்குள்ள உங்களுடைய யுகத்திற்கும் நீங்க தலைவனா மாறிடலாம் ஐயா யூ வில் பி யுவர் ஓன் பாஸ் தீரர்களாக அது வெளி உலகத்தில் ஒன்ன சாதிக்கிறது வீரம் ஐயா உள்ளுலகத்தில் ஒன்றை சாதிப்பது தீரம் உள்ளுலகத்திலே தைரியத்தோடு இந்த பரிவிராஜக யாத்திரை சென்றே தீர்வது என்று முடிவெடுத்த தீரர்களாகிய பரிவிராஜக யாத்திரைக்காக கைலாசா திருவண்ணாமலையில் இருந்து இந்த ஒரு வருட பரிவிராஜக யாத்திரைக்காக கிளம்புகின்ற உங்கள் அனைவரையும் பரமசிவ பரம்புருளின் பரம வெளிப்பாடாய் முழுமையாக ஆசீர்வதித்து அனுப்புகின்றேன் கிளம்புங்கள் வெற்றி நமதே பரமாத்வைத பிராப்திரஸ் யார் வேண்டுமானாலும் இந்த பரிவிராஜக யாத்திரையில் கலந்து கொள்ளலாம் இன்று துவங்குகின்ற இந்த பரிவிராஜக யாத்திரையில் கலந்து கொள்ள விரும்பும் யார் வேண்டுமானாலும் உங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு கைலாசா திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு மாத பயிற்சி உடல் மன உணர்வு ஆன்மீக பயிற்சியை எடுத்துக்கொண்டு இந்த பருவ ராஜ யாத்திரைக்குழு எங்கு இருக்கிறார்களோ அங்கு நீங்கள் சென்று இணைந்து கொள்ளலாம் உதாரணத்துக்கு இவங்க வந்து இப்போ கிளம்பி நேரடியாக நடந்தே பெங்களூர் செல்கிறார்கள் பதினொன்றாம் தேதி என்னுடைய ஜெயந்தி செலிப்ரேஷன் பெங்களூர்ல விடுதிய ஆதி கைலாசத்தில் விடுதி ஆதீனத்திலே கொண்டாடிவிட்டு அங்கிருந்து மற்ற மிகப்பெரிய ஆன்மீக ஸ்தலங்கள் தர்மஸ்தலா மற்ற மிகப்பெரிய ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் ஈகோ சிஸ்டம்ஸ் எல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறாங்க நீங்க ஒருவேளை அடுத்த மாதம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட வந்து பரமசிவசேனா நிகழ்ச்சி கைலாச திருவண்ணாமலையில் கலந்துகிட்டு அந்த நேரத்தில் நீங்க ஜாயின் பண்ண நேரம் பிப்ரவரியோ இல்ல மார்ச்சோ ஏதோ ஒரு நேரத்தில் இந்த இந்த பரிவிராஜக பரமசிவசேனை குரூப் மக்கள் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு நீங்க நேரடியாக போய் கலந்துக்கலாம் இது தொடர் யாத்திரையாக நிகழ்ந்து கொண்டு இருக்கும் எல்லாரும் வந்து ஒரு வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணிப்பீங்க ஒரு வருஷம் முடிஞ்சிட்டு நீங்க போறதுனா போகலாம் அது உங்க விருப்பம் ஆனா இது தொடர் யாத்திரையா நடந்துகிட்டு இருக்கும் அடுத்தடுத்த அடுத்த அடுத்த வந்து கலந்துகிட்டே இருப்பாங்க இது நடந்துகிட்டே இருக்க போகுது இன்று துவங்கும் என்றும் முடியாத பரிவிராஜக யாத்திரை துவங்குகின்றது பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் இந்த பரிவிராஜ யாத்திரை செய்கின்ற உங்களுக்கும் உங்களை காண்கின்றவர்கள் நீங்கள் யார் யாரையெல்லாம் காண்கின்றீர்களோ வளப்படுத்துகிறீர்களோ என்று சொல்றீங்களோ இவங்க எல்லோருக்கும் உங்களுக்கும் உலகத்திற்கும் பெரும் நன்மை செய்யட்டும் பரமாத்வைதம் அருளட்டும் பரமாத்வைத பிராப்தி அரசு என்று ஆசீர்வதிக்கின்றேன் ஆனந்தமாக இருங்கள்